வணக்கம். ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. போன ரெண்டு பதிவில் ஒரு பதிவில் நட்சத்திரங்கள், ஒரு பதிவில் ராசியை பற்றி போட்டிருந்தோம், அஞ்சு ராசி. ஒரு பதிவில் வந்து எண் எட்டாம் எண்ணுடைய தாக்கம் என்னன்னு போட்டிருந்தோம். இப்போ என்னன்னா, குறிப்பாக என்னுடைய ஜோதிட அனுபவங்கள் அனைத்தும் என்னுடைய சொந்த சரக்கு. இதில் யாரையும் காப்பி அடிக்கிறதோ அல்லது அடுத்தவங்க கிட்ட இது பண்ணி சொல்றது இல்லை. இப்போ நான் சொல்ல போது என்னுடைய அனுபவம் உங்களுக்கு ஒத்து வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். விஷயத்துக்கு வருவோம். ஒரு மனுஷன் கண்டிப்பாக ஒன்பது கோள்களினுடைய தாக்கத்தில் தான் பிறந்திருப்பான். அந்த ஒன்பது கோள்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் என்ற என்பது சூரியனுடைய நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த கிருத்திகை வந்து மேசம் ரிஷபத்தில் இருக்கும், உத்திரம் வந்து சிம்மம் கன்னியில் இருக்கும், உத்திராடம் வந்து தனுசு மகரத்தில் இருக்கும். இதுக்கு பேர் உடை உடைப்பட்ட நட்சத்திரங்கள். சரியா? அடுத்து வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள். இப்ப சூரியன் சொன்னா அடுத்து செவ்வாய் நட்சத்திரங்கள், அது உடைப்பட்ட நட்சத்திரம். அது எப்படின்னா ரிஷபம் மிதுனத்தில் இருக்கும், மிருகசீடம். அடுத்து வந்து கன்னியில வந்து கன்னி துலாத சித்திரை இருக்கும், மகரம் கும்பத்துல அவிட்டம் இருக்கும். இது உடைப்பட்ட நட்சத்திரங்கள். அடுத்து குருவின் நட்சத்திரங்கள். சூரிய நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், அடுத்து குருவின் நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த புனர்பூசம் என்பது மிதுன ராசி கடகராசியில் இருக்கும். விசாகம் என்பது துலாம் ராசி விருச்சக ராசியில் இருக்கும். பூரட்டாதி என்பது கும்பம் ராசி மீனம் ராசியில் இருக்கும். இதுக்கு பேர் தாங்க உடைப்பட்ட நட்சத்திரங்கள். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள், இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா ரெண்டு கட்ட வாழ்க்கை. கண்டிப்பா உடைபட்ட நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உடைபட்ட சோகங்கள் அதிகமா இருக்கும். கல்வியாகட்டும், தொழிலாகட்டும், திருமணமாகட்டும், முன்னேற்றமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், பூர்வீகமாகட்டும், ஏதா இருந்தாலும் சரி, இவங்க அதிகமான போராட்டத்தை சந்தித்து தான் ஜெயிக்க வேண்டும்.
ஆனால் இதுலையும் குறிப்பா முன் ஜென்ம தொடர்புள்ளவர்கள், முன் ஜென்மத்தில் அதிக பாவம் செய்யாதவர்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் அவர்கள் கண்டிப்பாக மேலே வந்துடுவாங்க. உதாரணம் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி மிருகசீர நட்சத்திரம். அவர் உழைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் முதல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா மேல வரலாம். அப்ப இந்த உடைப்பட்ட நட்சத்திரம் என்பது உழைப்பை குறிக்கிறது. உங்க உழைப்பு, உங்களுடைய பொறுமை, உங்களுடைய நிதானம், உங்களுடைய விடாமுயற்சி இருந்தால் இந்த நட்சத்திரம் ஜெயிப்பார்கள். சோம்பேறியா இருந்தீங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. அப்ப நீங்க கடுமையா உழைக்கணும். உங்க உழைப்புக்கு எட்டாம் நம்பர் மாதிரி இதுவும். அப்ப இந்த ஒன்பது நட்சத்திரம் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் மொத்தம் ஒன்பது, மூணு மூணு வரும். இந்த நட்சத்திரம் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் அவர்கள் உழைப்பு அவர்கள் உயர்த்தி விடும். உத்தரத்தில் பிறந்தால் ஊர்கோடி நிலம் இருக்கும்போம். நல்லா கவனிச்சுக்கோங்க. உதாரணம் உத்தரத்தை எடுத்துக்குவோம். உத்தரம் சிம்மத்தில் ஒரு பலன் கொடுக்கும், கன்னியில் ஒரு பலன் கொடுக்கும். ஏன்னா சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெறுவார், கன்னியில் வந்து நட்பு பெறுவார். சிம்மத்தில் வந்து ஒரு பாதம் ஒரு பாதம் தான் இருக்கும், மூணு பாதம் கன்னியில் வந்துடும். அப்ப அந்த இடத்துல என்ன, சிம்மத்துக்கு வெயிட் அதிகம். அவர்கள் உத்தரத்தில் பிறந்து குறிப்பாக அவங்க சிம்மராசியாக இருந்தால் அவர்களுக்கு உழைப்பு கரெக்டாக இருந்தால் நிச்சயம் உயர்வை பெறுவார்கள். கன்னி ராசியாக இருந்தால் இன்னைக்கு கொஞ்சம் கடுமை உழைக்கணும். பெண்களால் ஆதாயம் அவங்களுக்கு கிடைச்ச தீரும். இதே மாதிரி தான் மற்றதுக்கு எல்லாத்துக்கும் பாருங்க. அப்போ உடைப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா போராடி மேலே வரணும். அவருடைய உழைப்பு திறமையை அதிகப்படுத்தினால் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். கார்த்திகை நட்சத்திரம், அது முருகனுடைய நட்சத்திரம். அப்ப கார்த்திகை மேசராசியில் இருக்கும், ரிஷபராசியில் இருக்கும். மேசம் செவ்வாய் வீடு, ரிஷபம் வந்து சுக்கிரன் வீடு. அப்ப செவ்வாய் என்ன அதிகாரமிக்க பதவிக்கு வரணுமா? கடுமையாக உழைக்கணும், கடுமையான பயிற்சி எடுக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. ஆடு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், மாடு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். அதே மேசம் ரிஷபம். இந்த அமைப்பில் பிறந்தவர்கள் கடுமையாக உழைத்தால் கண்டிப்பாக மேலே வருவீங்க. இல்லை என்றால் நீங்க போராடுவீர்கள். உங்கள் ஜாதகத்தை நீங்க செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். இதற்கு தீர்வெல்லாம் நான் அடுத்த வாரத்தில் நான் சொல்றேன். இப்போ என்னென்ன கஷ்டம் சொல்லிட்டேன், அடுத்து தீர்வு கண்டிப்பாக நான் சொல்றேன். வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.